Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு, இன்று அஷ்டமி, காலபைரவாஷ்டமி. காலபைரவருடைய பிறந்த நாளாக வரக்கூடிய ஒரு அஷ்டமி. யாருக்கெல்லாம் சனி தோஷம் இருக்கிறதோ, அஷ்டமத்து சனி, கண்ட சனி, அர்த்தாஸ்ம சனி, ஏழரை சனி, விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி, சனி திசையில் இருக்கீங்க, சனி புத்தியில் இருக்கீங்க, சனி அந்தரத்தில் இருக்கீங்க, இப்படியாக சனீஸ்வர பகவானால் கர்மக்காரகனாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய காலபைரவ அஷ்டமியில் விரதம் இருந்து எம்பெருமான் பைரவரை வழிபடும் போது, கால பைரவரை வழிபடும் போது, ஓம் காலகாலாய வித்மகி காலகஸ்தாய திமிகி தன்னோ பைரவ பிரசோதயாத், ஓம் காலகாலாய வித்மகி சூலகஸ்தாய திமிகி தன்னோ பைரவ பிரசோதயாத் என்று பைரவருடைய காயத்ரி மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது சனி பகவான் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து தற்காத்து உங்களை காத்து ரட்சித்து உங்களுக்கு அருளாசியை வாழி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த பைரவர். அந்த பைரவருடைய தினத்தில் அவரை மனதார பிரார்த்தனை செய்து, இதில் பூசணிக்காயில் விளக்கேற்றுறோம், தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுறோம், நெய் விளக்கேற்றுறோம். பூசணிக்காயில் விளக்கேற்றும் போது தொழில் சார்ந்த பிரச்சனைகளானது தீரும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றும் போது தேங்காவில் விளக்கேற்றுவாங்க. குடும்ப உறவுகளோடு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுகளோடு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், விவாகரத்து வரலைக்கு சென்ற வழக்குகள் அதெல்லாம் முடிவுக்கு வரும். எலுமிச்சம்பழ விளக்கேற்றும் போது எதிரிகள் தொல்லைகள் தீரும். நெய் தீபம் ஏற்றும் போது இன்பங்கள் பெருகும். புதிய வாகனம் வாங்குவது, புதிய வீடு கட்டுவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரும். இப்படியாக பைரவரை வழிபடும் போது பைரவருக்கு ரொம்ப பிடித்தது நெய் தீபத்தில் சிகப்பு நாடாத்திரி, பூசணிக்காயாக இருந்தாலும் தேங்காவாக இருந்தாலும் சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றணும். அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த அஷ்டமி நாள். அதுவும் இன்று காலபைரவாஷ்டமி. இந்த காலபைரவ அஷ்டமி நாளில் யாரெல்லாம் பைரவருக்காக விரதம் இருந்து பைரவரை செவிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் துன்பமானது தீரும். ஏன்னா சனீஸ்வர பகவான் போலீஸ்காரர் மாதிரி, அவர் என்ன பண்ணுவார், தப்பு பண்ணதுக்கு கூப்பிட்டு அடிச்சிருவார். ஆனால் பைரவர் என்பது வக்கீல் மாதிரி, உங்களை காத்து ரட்சித்து காப்பாற்றிடுவார். அப்போ நம்ம என்ன பண்ணோம், பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பைரவரை பிடித்து கொண்டு சனி தோஷம் விளங்க பெற்று நலமாக வாழ்வதற்கு இன்றைய நாளை விரத நாளாக பயன்படுத்தி பைரவரை வழிபட வேண்டும். இன்றைய நாளில் அனைவரும் பைரவரை வழிபட்டு சனி தோஷம் நீங்க பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.